அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வைகாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வைகாசி மாதம் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த வைகாசி மாதத்துல சூரிய பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் மாதமே வைகாசி மாதம். அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் அதே வைகாசி பதினேழாம் தேதி அன்னைக்கு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போறார். அதே மாதிரி புதன் பகவானும் இரண்டு ராசிகளை கடக்கிறார். எப்படின்னு கேட்டா வைகாசி நான் ஒன்பதாம் தேதி மேசத்துக்கும் வைகாசி இருபத்தி மூணாம் தேதி ரிஷபத்துக்கும் வரார். அப்படிங்கும் போது புதன் பகவானோட வேலைகள் இந்த வைகாசி மாதத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இது மட்டும் இல்லாம வைகாசி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச எதிர்பார்க்கிற அந்த ராகு கேது பயிற்சியும் நடக்குது. சோ இத்தனை கிரக பெயர்ச்சிகளானது இந்த வைகாசி மாசத்துல மட்டும் நடக்குது. சோ இந்த வைகாசி மாதத்துல உலக ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நிகழும். எந்தெந்த மாதிரினா, இப்ப சிம்மத்துக்கு கேது வருது, அரசாங்க ரீதியா ஏதாவது நிகழ்வுகள், முக்கியமான அதிகார பதவியில இருக்கிறவங்க திடீர்னு பதவி விலகலோ இல்ல உடல்நிலை பாதிப்போ இல்ல முக்கியமான பெரும் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதோ உடல்நிலை பாதிப்பு சார்ந்த அமைப்புகளோ இல்ல அவங்க திடீர்னு காணாம போறதோ, நல்ல பீக்ல இருந்த தொழில் சார்ந்த அமைப்புகளே காணாம போற அமைப்புகளோ இருக்கும். ஏன்னா வைகாசி மாசத்துல நெகட்டிவா சொல்றியா அப்படின்னு கேட்டா அந்த தொழில் தலைமை பதவி அரசாங்கத்திலேயே முக்கியமான நபர் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் பாத்தீங்களா, அந்த பெரிய ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை ஃபர்ஸ்டா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பா இருக்கும் இல்லையா, மத்தபடி உள்ளவங்களுக்கு எல்லாம் பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அடிமட்ட தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். கூலி தொழிலாளிகள், வியாபார, அதே மாதிரி லேபர் ஒர்க் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் புரட்சி மாதிரியே நடக்கும். எல்லா வகையிலையும் ஆதரவு, அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அடிமட்ட லெவல்ல உள்ள ஆள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடையிற தன்மை நடக்கும். இது பொதுவா வைகாசி மாசத்துல நடக்க போகுது. இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ராசியில இந்த மாசம் தான் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்ய போறார். ராசிக்கு ஏழுல கேது பகவான் வரப்போறார். குடும்பம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. என்ன நடக்குது குடும்பத்துல அப்படிங்கிறத பாருங்க. மனைவியின் ஆதிக்கம் இந்த நேரத்துல ரொம்ப அதிகமா இருக்கும். விட்டுட்டு போற தன்மையில அளவுக்கு உங்க மனசு ஏன்டா மேரேஜ் பண்ணோம், டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படி இப்படின்னு மனசு ரொம்ப அழைப்பாங்க. ஏன்னா ஏழுல கேது வந்துட்டா, கேது வந்துட்டாவே டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்துரும், எதுக்கு அப்படிங்கிற ஒரு தன்மையில. ஸோ கும்பராசியினர் அனைவருமே கணவனா இருந்தால் மனைவியிடம், மனைவியா இருந்தால் கணவனிடம் முடிஞ்ச அளவுக்கு புரிதலை ஏற்படுத்திக்கங்க. எந்த மாதிரி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. அதுவும் வைகாசி பதினேழுக்கு மேல செவ்வாய் பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் செவ்வாய்க்கு எது இணைவு வருதா அடி நவத்து அப்படின்னு போயிடும். அதாவது வாய் தகராறா இருக்குது, கை தகராறு இருக்கு, கொண்டு போய் விட்டுரும் கும்பராசினருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணிக்கோங்க. கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணிக்கோங்க. தப்பு உங்க மேலதான் இருக்கும். ஏன்னா ராசியில ராகு உங்களுக்கு தான் போகுது. அவங்க ஏமாந்தவங்க, நீங்க ஏமாத்துறவங்க. ஸோ நீங்க ஏமாத்தும் முதல்ல என்ன நடக்கும்? ஏன் உங்களோட அபில ஆசைகளை நிறைவேற்றிக்குவீங்க. தேவையற்ற ஆசைகள், அளவுக்கு மீறின ஆசைகள், அதை நிறைவேற்றிக்கிறேங்கிற பேர்ல மனைவி கிட்ட மாட்டிக்குவீங்க. ஒரு சிலருக்கு சூதாடுறது ஆசையா இருக்கும், ஒரு சிலருக்கு தண்ணி அடிக்கிறது ஆசையா இருக்கும், ஒரு சிலருக்கு தப்பான உறவுகள்ல இருக்கிறது ஆசையா இருக்கும். ஸோ ஆசைகள் ஏதோ ஒரு சிலருக்கு இப்ப ஆசைகளே நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகும்னு நினைப்பாங்க, ஆனா தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க. அதுவும் இதுவும் ஒண்ணும் இல்லை. நம்ம என்ன செய்ய முடியுதோ அதுதான் நம்ம நம்ம ஆசைகள். எதை நம்மளால நிறைவேற்றிக்க முடியுதோ அதுதான் நம்ம ஆசைகள். அந்த ஆசைகள் தான் நம்மளை அழிக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மை. சரிங்களா? அதனால உங்க குடும்பத்துக்குள்ள பாதிப்பு வரும். அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துலையும் ராசிக்கு நாலாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்யறதுனால உடல் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். தேவையற்ற வீண் விடாந்த வாதங்களில் ஈடுபட வேண்டாம். யாருக்காண்டியும் ஜாமீனும் கையெழுத்து போட வேண்டாம். குறிப்பா அடிவயிற்று பகுதி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில், தாயான பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தாயான பெண்களுக்கு வயிறு சார்ந்த பகுதிகளில் பாதிப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த அடிவயிற்று கீழே மோஷன் போற பகுதியெல்லாம் கொஞ்சம் யூரின் ட்ராக் மோஷன் போற பகுதியெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த நேரத்துல சனி ராகு இணைவானது அந்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை தான் அதிகமா எல்லாருக்கும் கொடுக்கும். மோஸ்டா பன்னெண்டு ராசியும் நான் வந்து ஆஹ் யாருக்கு உடல் சார்ந்த அமைப்பு பாதிப்பு வர்ற மாதிரி உள்ள ராசிகள்னு இருக்கோ அதுக்கெல்லாம் மோஸ்டா சொன்னது இந்த கழிவு பகுதியில பத்தி தான் சொல்லியிருக்கேன். காரணம் என்ன, சனி ராகு இணைவானது பிரியிற நேரத்துல ஏதாவது ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டு தான் போகும். ஸோ சாப்பிட்றத கவனமா சாப்பிடுங்க. எந்த கெட்ட விஷயங்களையும் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காம இருங்க. சரியா? அதே மாதிரி மேலதிகாரிகளிடம், அரசு அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் மேலதிகாரிகளிடம் இந்த நேரம் வாக்குவாதம் ஏற்படும், டிரான்ஸ்ஃபர் ஆகும். கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர் ஆகும். வாக்குவாதம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அதே மாதிரி வேலையை விட்டே போகிற அளவுக்கு சூழ்நிலைகள் நிகழும். வேலை போற அளவுக்கு அரசு அதிகாரிகள் ரொம்ப அமைதியா இருக்க வேண்டிய நேரம் இது. கும்பராசினர் அரசு அதிகாரிகள் ரொம்ப அமைதியாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய நேரம். நான் அரசு அதிகாரி, என்னால எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி பணிச்சுமையால் சிறிது அலைச்சல்கள் உண்டாகும். அதே மாதிரி மனைவிக்கு மருத்துவ செலவு இந்த நேரத்துல உண்டாகும். செவ்வாய்க்கு அது ஏழுல இருக்குன்னு சொன்னேன்ல, மனைவிக்கு மருத்துவ செலவு.
அது எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். சனி ராகு இணைவு இருக்கனால கர்ப்பப்பை எடுக்கிற சார்ந்த அமைப்பு கூட வரலாம். இல்லாட்டி கழிவு போற பகுதிகளில் ஏதாவது ஒழுங்கா போகல அப்படின்னு கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. மனைவிக்கு தான் இந்த நேரத்துல ரொம்ப பாதிப்பு. ஏன்னா ஏழாம் அதிபதி தான் ஏழாம் இடத்துல தான் செவ்வாய்க்கு கேதுவும் இணையுது. ஸோ அதுதான் இங்க பிரச்சனையே. அவங்களுக்கு மருத்துவ செலவு இல்லையா, உங்களுக்கு அரசு அதிகாரிகளா இருக்கும் பட்சத்துக்கு உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, வேலையை விட்டு போற மாதிரி அமைப்பு, மேல அதிகாரிகளோட சண்டை, திடீர் டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. தொழில்ல ஏமாற்றம், ஏமாற்றம் தான், ஏமாத்துவீங்கன்னு சொல்ல, ஏமாற்றம், திடீர்னு ஏமாறுவீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் பத்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் கேதுவோட சிம்மத்துல இருக்கனால தொழில் அதிபர்கள் ஏமாறுவீங்க. ஸோ இந்த தொழில் அதிபர்களாக இருக்கும் போதில் ஏமாற்றம் வரும்போதில் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு போங்க. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளா இந்த நேரம் ஏமாற்றப்படுவீங்க. நான் என் த என் தம்பிக்கு அப்படி பண்ணேன், என் தங்கச்சிக்கு இப்படி பண்ணேன், எங்க அண்ணனுக்கு இப்படி பண்ணேன், என் அக்காவுக்கு இப்படி பண்ணேன் அப்படின்னா புலம்புற சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. ஏன்னா மூணு பத்துக்குரியவர் கேடுவோட இணைஞ்சிட்டார், அவங்களாலதான் நீங்க வெறுத்து போகணும், வாழ்க்கையே வெறுத்து போகணுங்கிற அமைப்பு. ஒரே ஒரு பிளஸ், ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால எதையும் தாங்கும் இதயமாகுவீங்க. என்னன்னு சொல்ல போனா நீங்க அவங்கள ஏமாத்தினாலும் ஆச்சரியத்துக்கல, அந்த குரு பார்வை ஜனனகால ஜாதகம் மட்டும் சப்போர்ட் பண்ணா நீங்க எல்லாரும் ஏமாத்தி அவ்வளவு புலம்பு விட்டு போயிருவீங்க. அது ஒரு பிளஸ் எல்லாருக்குமே, சரியா? அது மாதிரி நீங்க வருமானத்துக்கு ஏ இந்த இந்த வாட்டி எந்த பக்கம் போனா கொஞ்சம் ஃப்ராட் பண்ணுவீங்க. ஓப்பனாவே சொல்லணும்னா ஃப்ராட் பண்ணி தான் எல்லா வேலையும் பார்ப்பீங்க. ராகு ராசியில வர்ற மாதிரி கலப்படம், ஏமாற்று வேலை, போலித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ராகுவை வந்து பாசிட்டிவா ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா முடிஞ்சா பெரிய பிஸ்னஸ் மேனா இருந்தா நான் சொல்லவில்லை, பட் ஆனா ஒரு கிரகம் கழிக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும்ல, அதுக்கு நான் சொல்றேன், சரியா? ஆஹ் டீ கடை, உங்க கடைக்கு வெளியில ஒரு டீ கடை, சிம்பிளா ஒரு டீ கடை மாதிரியோ ஒரு வடை போடுற மாதிரி உள்ள கடையோ செட் பண்ணிக்கோங்க. பெரும் தொழிலதிபர்களாக சிறு தொழில் அமைப்பா தொழிலாளர்களுமே பண்ணலாம். எப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு டீ வாங்கி கொடுக்கலாம். இப்படி டீ வாங்கி கொடுக்கறனால கெட்டதை நீங்க பண்ண மாட்டீங்க, தப்பான வழியில போக மாட்டீங்க. அதே மாதிரி அந்த வாங்கி கொடுத்து குடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த நபர்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு, பெருமளவு ஆதாயம் ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். சோ இந்த நேரத்துல நீங்க ரொம்ப எல்லாம் பண்ண வேணாம், ஒரு பத்து ரூபா கொடுத்து டீ நாலு பேருக்கு வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், இல்ல கோயில்ல இருக்கிறவங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். யாரோ உங்கள்கிட்ட ஐயா அப்படின்னு கேக்குறாங்களா, நான் காசுலாம் தர மாட்டேன், டீ வாங்கி தரேன் சாப்பிடுறீங்களா அப்படின்ட்டு போங்க, தப்பே இல்லையே, சரியா? அடுத்தது இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தேவையில்லாத வீண் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. கணவன் மனைவியின் ஒற்றுமை சீர்குலையும், சகோதர உறவோட சீர் ஒற்றுமை சீர்குலையும், சொத்து சம பூமி சார்ந்த அமைப்பால பல பிரச்சனைக்குள்ளாக்கப்படுவீங்க. ஸோ எல்லாத்தையும் பொறுத்து அமைதியா நிதானமா போக கத்துக்கங்க. அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகள்ல கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்களோடலாம் எப்படா இருக்கிறது, உன்னோட கோபத்தை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு போவாங்க. அதே மாதிரி தொழில ஏமாற்றம் இருக்கும். ஸோ ம என்ன சொல்ல போனா மருத்துவம் சார்ந்த அமைப்பு, இந்த சர்வீஸ் ரிலேட்டடான ஒர்க்ல இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க சர்வீஸாவே பாத்தீங்கன்னா அதுலயே ப்ராப்ளம் வரும். நீங்க ஒழுங்கான டாக்டரா இருக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க கொடுத்த மாத்திரையில எனக்கு நல்லா வரல, மருந்துல நல்லா வரல அப்படின்னு உங்களுக்கு டைரக்டாவே சொல்லுவாங்க. ஸோ இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் கும்பராசியில அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தான். சரி சொல்லிட்டியா, சொல்லிட்டு கிளம்பு. ஏன்னா ராசியில ராகு ஒரே அடியா ஆட்டத்தை எகிரி வைக்கணும். கண்ட்ரோலே இருக்க மாட்டீங்க, நீங்க கண்ட்ரோல் இல்லாம போவீங்க. ஸோ ஒரு பக்குவத்துக்கு ம நிதானத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவா இருக்கும். ராசியாதிபதி கேதுவோட, நட்சத்திராதிபதி கேதுவோட ராசியில ராகு நல்ல காம்பினேஷன் தான். இது வந்து கொஞ்சம் கவனமா கையாட்டி உங்களை வந்து ஒரு மது பிரியராவோ இல்ல மா மங்கை பிரியராவோ மாத்தி விட்டு போயிடும். ஸோ கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க, சரிங்களா? குடும்ப வாழ்க்கையில வெளியில உள்ளவங்களோட உள்ள விடாதீங்க. அப்படி உள்ள விட்டீங்கன்னா பல பல சிக்கல்கள் வந்துடும், சரியா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதியே ராசிக்குள்ள வந்துருவார். அப்படிங்கும் போது என்ன ஆகும், நீங்க தான் எல்லாத்தையும் நான் சொன்னேன் பாத்தீங்களா, பாசிட்டிவா கரெக்டா கொண்டு போற ஆட்களா இருப்பீங்க. நான் சொன்ன விஷயத்த ஒரு தொண்ணூறு சதவீதம் சரி இந்த பையன் சொல்றத ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி ராசியில பாசிட்டிவா வரும். பாசிட்டிவான விஷயங்களை யார் சொன்னாலும் நீங்க கேட்பீங்க. ராசியை குரு பாக்குது. ஸோ எல்லாமே பக்காவா பண்ணி சகல விதத்துலையும் ஏற்றத்தை காணக்கூடியவர்கள் இந்த மாசத்துலையும். அதே மாதிரி மனைவியின் உடல்நிலை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். இல்ல மனைவியால் உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகாம பார்த்துக்கணும். சாப்பாடு ஜீரண உறுப்புகள் வந்து பாதிக்கிற மாதிரி உள்ள சமையலை அவங்க இந்த நேரத்துல செஞ்சு தருவாங்க. இல்லாட்டி உங்களுக்கு சாப்பாடு போடாம அவங்க வெளியில எங்கேயாவது போயிடுவாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கோ அப்பா வீட்டுக்கோ ஏதோ ஒரு இது அது என்னமோ இல்ல ஃபங்க்ஷனுக்காண்டி அது கூட போகலாம். அது அவங்களோட மிஸ்டேக் இல்லை. ஆனா அவங்களால இந்த ஒரு குறிப்பிட்ட நாள் நீங்க சாப்பிடாம இருப்பீங்க, பட்னியா இருக்கிற மாதிரி உள்ள தன்மையில ஏற்படும், சரியா? அது ஒரு ஒரு இஷ்யூலாம் இல்லை. நீங்க அதுக்கேற்றாப்புல சூழ்நிலையை மாத்தி பாத்துக்கோங்க, சரியா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறார். அது ஒரு பிளஸ் பாயிண்ட். சோ உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல முயற்சி பண்ணா ஆர்டிபிஷியலா, வேணா ராசியில ராகு போகுது, ஜனனகால ஜாதகத்துல குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல டெஸ்ட் பேபி ரிலேட்டடா குழந்தை பிறக்கும், அதுல ஒரு குறையும் இல்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலையை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பார்த்துக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல.
தந்தையின் உடல்நிலை, இல்ல தாயின் உடல்நிலை, இல்ல உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் உடல்நிலை, யாருக்காவது ஏதாவது ஒரு பாதி, குடும்பத்துல யாருக்காவது ஏதாவது தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு, பெரிய லெவல்ல இல்ல, சிம்பிளா சின்னதா ஒண்ணு நடக்கிற மாதிரி இருக்கும். இது அதிகபட்சம் தாய் தந்தையருக்கு தான். ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பாதிக்காது. அதே மாதிரி ராசிக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம்ங்கிறது தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கறதோட ஒரு தைரியத்தையும் சப்போர்ட்டையும் கொடுக்கும். எல்லா வகையிலையும் ஆளுமைக்கு கொண்டு வரும். ஸோ அந்த வகையில ஒரு பாதிப்பும் இல்லை. சரியா? எங்கன்னா வீண் மருத்துவ செலவு, அதான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, தாய் தந்தையர் இல்லை யாராவது கொடுக்கிறது மருத்துவ செலவு சார்ந்த அமைப்பு, அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.